Trichy ஸ்ரீரங்கம் கோவிலில் நடிகை ரம்யா கிருஷ்ணன் சாமி தரிசனம் செய்தார். நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என போற்றப்படுவதுமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஸ்ரீரங்கம் கோவிலில் இன்று பிரபல நடிகை ரம்யா கிருஷ்ணன் சாமி தரிசனம் செய்தார். ஸ்ரீரங்கத்தில் உள்ள மூலவர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, தாயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளிலும் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவில் யானை ஆண்டாளிடம் ஆசி பெற்றார். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பலர் தங்களது செல்போனில் ரம்யா கிருஷ்ணனுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.